கிருஷ்ணகிரி மாவட்டம் ராயக்கோட்டை பேருந்து நிலையத்தில் நிலவும் சுகாதார சீர்கேடு எந்த நேரத்திலும் இடிந்து விழும் நிலையில் உள்ள அரசு கட்டிடத்தை இடித்து அகற்றி அரசுக்கு வருவாய் வரும் வகையில் வணிக வளாகம் கட்டப்பட வேண்டும் பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர் கிருஷ்ணகிரி மாவட்டம் ராயக்கோட்டை பேருந்து நிலையத்தில் நாள்தோறும் ஆயிரம் கணக்கான மக்கள் வந்து செல்கின்றனர் இங்கு கிருஷ்ணகிரி மாவட்டத்திலேயே அதிக அளவிலான மலர்கள் காய்கறிகள் விளைவிக்கப்பட்டு பல்வேறு பகுதிகளுக்கு ஏற்றுமதி செய்யப்படுகிறது தமிழகத்தில் தக்காளி விலை நிர்ணயம் இங்குதான் செய்யப்படுகிறது இதனால் ராயக்கோட்டை பகுதி அதிக விவசாயிகள் வசிக்கும் பகுதியாகவும் விளங்கி வருகிறது இந்த நிலையில் ராயக்கோட்டை பேருந்து நிலையம் கேட்பாரற்ற சுகாதார சீர்கேடாக காட்சியளிக்கிறது ராயக்கோட்டை பகுதியில் உள்ள டீ உள்ள கழிவுநீர் பேருந்து நிலையத்திற்குள் உள்ள கால்வாய் பகுதியில் கொட்டப்படுவதால் சேரும் பேருந்து நிலையம் காட்சியளிக்கிறது இதனால் பல தொற்றுநோய் பரவி அவதிப்படுவதாகவும் பேருந்து நிலையம் உள்ளே உள்ள அரசு கட்டிடம் எந்த நேரத்திலும் இடிந்து விழும் நிலையில் உள்ளதால் விபத்து ஏற்பட்டு உயிர் சேதம் ஏற்படும் முன் அரசு அதிகாரிகள் நடவடிக்கை எடுத்து அந்த கடிதத்தை இடித்து அப்புறப்படுத்த வேண்டும் எனவும் சுகாதார சீர்கேடாக காட்சியளிக்கும் ராயக்கோட்டை பேருந்து நிலையத்தில் குப்பைகள் மற்றும் கழிவு நீரை வெளியேற்றி பேருந்து நிலையத்தை சுகாதாரமாக மாற்ற அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அந்த பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர் மேலும் இரவு நேரங்களில் குடிமக்களின் அட்டகாசமும் அதிகரித்த வண்ணம் உள்ளதோடு பஞ்சாயத்து சார்பில் வரி வசூல் செய்தும் பேருந்து நிலையத்தினை கண்டு கொள்ளாமல் இருந்தால் மிகவும் சுகாதார சீர்கேடுகள் ஏற்பட்டு இருப்பதால் பயணிகள் மிகவும் பாதிக்கப்பட்டுள்ளன மேலும் பேருந்து நிலையத்தில் இடித்து விழும் நிலையில் உள்ள பழைய கட்டிடத்தினை இடித்து அரசுக்கு வருவாய் தரும் வகையில் வணிக வளாகம் கட்டப்பட வேண்டும் என சமூக ஆர்வலர் ஜெயகணேஷ் கோரிக்கை விடுத்தார் எல்லாருக்கும் வணக்கம் ராயக்கோட்டை பஞ்சாயத்தில் பஸ் ஸ்டாண்டுக்குள்ள ரொம்ப வருஷமாக இந்த பில்டிங் ரொம்ப இடிஞ்சிருக்கு கடைக்கட்டா வருமானம் வரும் பஞ்சாயத்து அது கண்டுக்கல ப்ளஸ் வந்து பின்னாடி ஆட்டோ ஸ்டேட் பின்னாடி ஒரு இருபது சென்ட் நிலம் இருக்குது அதை க்ளீன் பண்ணி அது கொடுத்தா கொஞ்சம் சுகாதார சுகாதார அளவு க்ளீனாகவும் ஆட்டோ ஸ்டாண்டுக்காகவும் ஹெல்ப் ஆகும் உங்களுக்கு அது கொஞ்சம் க்ளீன் பண்ணிவிட்டு அப்புறம் பஸ் ஸ்டாண்டுக்கு வர நடப்பாதில்ல அதை தள்ளுபடி வச்சுட்டு ஒரு கம்பல்சியாக அடிச்சிருக்காங்க நிறைய பப்ளிக் போகிறாங்க வராங்க ஸ்கூல் பசங்க போகிறாங்க எல்லாருக்கும் டிஸ்டர்பாக இருக்குது அதை வந்து பஞ்சாயத்து சார்பாகவோ ராயக்கோட்டை மக்கள் சங்கம் சார்பாகவோ அதை வந்து கிளியர் நாங்கள் கேட்டுக்கிறோம் இது வந்து ஆட்டோ ஸ்டாண்டை பற்றி பேசுவாங்க ராயக்கோட்டையில் வந்துட்டு சுற்றுப்பகுதியில் நிறைய கிராமங்கள் இருக்குது அந்த கிராமத்தில் இருந்து ராயக்கோட்டைக்கு நிறைய பேர் வராங்க போகிறாங்க இந்த மாதிரி பிரச்சனை இருக்கும்போது ராயக்கோட்டையில் நிறைய சுகாதார சீர்கேடு நடந்துட்டு இருக்குது நிறைய குப்பை கழிவுகள் நிறையவே வந்து போட்டு பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே நிறைய குப்பை கழிவுகள் போட்டு ரொம்ப சுகாதார சீர்கேடாக இருக்குது அது அதெல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணி கொடுக்கணும் ஆட்டோ ஸ்டாண்ட் போட்டு இந்த ஆட்டோ ஸ்டாண்டு போடுறதுக்கு ஏன்னா பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே வந்துட்டு பஸ்ஸு வர்றதுக்கு போகிறது போக்குவரத்து நெரிசலாக இருக்குது அது இருக்கும்போது கொஞ்சம் க்ளீன் பண்ணி கொடுத்தீங்கன்னா அது உள்ளே ஆட்டோ ஸ்டாண்டை நாங்கள் போட்டுக்குவோம் போட்டுக்கிட்டு அது சுத்தமாக வச்சுக்கிறோம் ஏன்னா அந்த பில்டிங் கொஞ்சம் இடியர் மாதிரி நிற்கிறேன் வந்துட்டு பல வருஷமாக அது இடியிற கண்டிஷன் அதாவது என்னைக்கு இடியும்னு சொல்ல முடியாது அது மழை வரும்போது அது ரொம்ப பயமாக இருக்குது அதுக்கு பின்னாடி தான் நாங்கள் ஆட்டோ ஸ்டாண்டை போட்டிட்டு இருக்கோம் நிறைய சுமார் ஒரு ஐம்பது அறுபது வண்டி இருக்கோம் நாங்கள் அந்த பில்டிங்கை வந்துட்டு நீங்கள் கொஞ்சம் அதை கிளியர் பண்ணி கொடுத்தீங்கன்னா ஆட்டோ ஸ்டாண்டு உள்ளே நாங்கள் நிறுத்திக்குவோம் எந்த ஒரு அசம்பாவிதம் நடக்கிறதுக்கு முன்னாடி இதை கொஞ்சம் வந்து கிளியர் பண்ணி கொடுங்க நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு நாங்கள் கேட்டுக்கிறோம் நாங்கள் பஞ்சாயத்து சார்பாக நாங்கள் கேட்டுக்கிறோம் நாங்கள் இது மாதிரி நிறைய கோழி கழிவு அது இது எல்லாமே நிறைய வந்து செஞ்சுட்டு இருக்கிறாங்க பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே ரொம்ப சுகாதார சீர்கேடாக இருக்குது எங்கே பார்த்தாலும் நோய் நொடின்னு சொல்லிட்டு எல்லாம் நிறைய வந்துட்டு இருக்குது இதெல்லாம் கொஞ்சம் தடுக்கிற வகையில் வந்துட்டு நீங்கள் கொஞ்சம் க்ளீன் பண்ணி கொடுத்தீங்கன்னா நாங்கள் ரொம்ப மகிழ்ச்சியாக இருப்போம் உங்கள் தேடல் நியூஸ் சேனலை லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க